தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய இலையுதிர் காலம் அப்படிங்கிறது முடிந்து இலை துளிர் காலம் வந்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி தம்பிகள் அனைவரும் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. மீண்டும் நாம் தமிழ் கட்சியை விட்டு போன பல முக்கிய கட்சி தலைவர்களும் மற்ற இயக்கங்கள் சார்ந்து இருக்கின்ற அனைவருமே மீண்டும் நாம் தமிழ் கட்சியில் இணைந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது சந்தோஷம் தானே வரும். ஸோ அப்படிதான் நான் அதிகமானவர்களுமே கட்சியை விட்டு விலகிய பல ஆண்டு காலம் இருந்தார். தற்பொழுதைய சூழலில் மீண்டும் நாம் தமிழ் கட்சி இணைய போகிறேன் அப்படிங்கிறத ஒரு அறிக்கை மாதிரி விடுத்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்பார். நாமளுமே அதை பற்றி வந்து போன காணொலியில் பேசியிருக்கோம். இரண்டு மூன்று காணொலிக்கு முன்பு நம்ம பேசியிருக்கோம். ஆனால் கடைசி வரைக்குமே ஆனால் அதிகமானவர்கள் இருந்த அந்த பத்திரிகை சந்திப்பில் பெரிதளவான எந்த ஒரு பத்திரிகையுமே வந்து சேரவில்லை அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வேதனையாக இருந்தது. அவருமே அதில் பதிவுமே பண்ணுறாரு. அதிகபட்சமாக சாட்டை போன்ற சேனல் இப்படி வந்து யூடியூப் சேனல் மட்டும் தான் அதிகமாக இருந்தார்களே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே கவர் பண்ணல. அதாவது நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு அடிப்படை உறுப்பினர் கட்சி விட்டு போனால் கூட வந்து அவர்கள் தனிப்பட்ட முறையில் கால் செய்து விசாரித்து அவங்க வீடு வரைக்குமே போயிட்டு வந்து பேட்டி எடுக்கின்ற இதே கூட்டம் தான், இதே பத்திரிகையாளர்கள் தான். நாம் தமிழ் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற நபர்கள் எத்தனையோ புதிய புதிய கட்சிகள் தொடங்கி தமிழ் தேசிய பாதையில் ஒரு வலுவான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருந்த நபர்கள் மீண்டுமே நாம் தமிழ் கட்சி தான் நமக்கு சரியான இடம் அப்படி சொல்லி மீண்டும் வரும்பொழுது அவர்களை வந்து பேட்டி எடுக்க தங்குகிறார்கள். அவர்களே அழைத்த போதிலும் கூட போய் சேர மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமே. மீண்டுமே பார்த்துக்கிறோம், அந்த சேலம் மாவட்டத்தை சார்ந்த அண்ணன் அருளினியன் அவர்கள் வந்து மீண்டும் நாம் தமிழ் கட்சி இணைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி தற்பொழுது சொல்ல வெளியாகி சமூக வலைதளங்களில் அதிகமாக பரப்பப்பட்டு இருக்குது தம்பிகளால். ஆனால் மற்றபடி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு நன்கு தெரிந்து தான் நாம தான் எதையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கே தெரியும், இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் அருளினியன் அவர்கள் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சில காரணங்களால் தமிழர் நாட்டு கட்சி அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி தொடங்கி அதில் வந்து பயணிச்சிட்டு இருந்தார். ஸோ அவர் கீழுமே வந்து பல தம்பிகளை வந்து இணைத்து கொண்டு இருந்தார். அதையும் நம்ம பார்க்க முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த அவர் மீண்டும் நாம் தமிழர் கட்சியுடன் நம்மளை இணைத்து கொண்டு பயணித்தால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். இந்த செய்தி அப்படிங்கிறது சமூக வலைதளம் தம்பிகளால் மட்டுமே பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கிறத தவிர ஒரு மீடியா கூட வந்து இதை வந்து எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. இதை வந்து நாங்கள் உங்களிடம் வந்து பேட்டிகள் எடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவர்களும் முன் வர மாட்டேங்கிறார்கள். நாமளே அழைத்து ஆனால் அதிகமான போன்றவர்களும் அழைத்து வந்து பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணால் கூட வந்து உட்கார மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது தம்பிகளால் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்குது. இதை நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். அடிப்படை உறுப்பினர் வெளியில் போனால் கூட போய் பைக்கி நீட்டிட்டு போகிற இதே ஊடகங்கள் இப்படிப்பட்ட ஒரு நபர் திரும்ப வந்து கட்சிக்குள் இணையும் பொழுது ஏன் பேச மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி பிறக்கிறது. ஸோ இதை நான் உங்கள் பார்வைக்கு விட்டுற மக்களை, இதை பற்றி உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.